ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் புனர்பூசம் திருநக்ஷத்திரம். குலசேகராழ்வார் வாழி திருநாமம். அஞ்சனமா மலைப்பிறவி ஆதரித்தோன் வாழியே, அணியரங்கர் மணத்தூணை அடைந்துய்ந்தோன் வாழியே, வஞ்சி நகரம் தன்னில் வாழ வந்தோன் வாழியே, மாசி தன்னில் புனர்பூசம் வந்துதித்தான் வாழியே, அஞ்சலெனக் குடப்பாம்பில் அங்கையிட்டான் வாழியே, அனவரதம் ராமகதை அருளுமவன் வாழியே, செஞ்சொல் முடி நூற்றஞ்சுஞ் செப்பினான் வாழியே, சேரலர்கோன் செங்கமலத் திருவடிகள் வாழியே. சுவாமி முதலியாண்டான் வாழி திருநாமம். அத்திகிரி அருளாளர் அடிபணிந்தோன் வாழியே, அனவரதம் எதிராசர் அடிதொழுவோன் வாழியே, சித்திரையில் புனவசு நாள் சிறக்க வந்தோன் வாழியே, சீபாடிய செழும்பொருளை செப்புமவன் வாழியே, பச்சை வாரணம் விளங்கப் பார்வை செய்தான் வாழியே, பரகாலன் அடியினைகள் பரவுமவன் வாழியே, உத்தம வாதூலகுலம் உகந்துதித்தான் வாழியே, உய்ய துணை முதலியாண்டான் உன் பதமிரண்டும் வாழியே, அத்திகிரி அருளாளர் அடிபணிந்தோன் வாழியே, அருட்பச்சை வாரணத்தில் அவதரித்தோன் வாழியே, சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே, சீபாடிய மேடு முதல் சீர்பெறுவோன் வாழியே, உத்தமமாம் வாதூலம் உயர வந்தோன் வாழியே, ஊர்திருந்த சீர்பாதம் ஊன்றினான் வாழியே, முத்திரையும் செங்கோலும் முடிபெறுவோன் வாழியே, முதலியாண்டான் பொற்பதங்கள் ஊழிதோறும் வாழியே. சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே, ஸ்ரீரங்கராசரடி சிந்தை செய்வோன் வாழியே, பத்தியுடன் பதின்மர்களை பரிந்தளிப்போன் வாழியே, பாதுகையாய் அதிபதி தாழ் பதிக்கும் அவன் வாழியே, முத்தி தரும் எட்டெழுத்தை மொழிந்தருள்வோன் வாழியே, மூக்கோல் என்ன எதிராசர் மொழிபெத்தோன் வாழியே, தத்துவ நூல் பாடியத்தை தரித்துரைப்போன் வாழியே, தாசரதி நளின மலர்த்தாளினைகள் வாழியே. நாள்பாட்டு. எட்டும் இரண்டுடனே தமிழ் வேதமும் ஓதி உணர்ந்திடு நாள், எங்குமிடர் கெட அங்கமும் பாங்கமும் ஓங்கி உயர்ந்திடு நாள், மட்ட விழும் பொழில் மன்னும் அரங்கர் தம் செங்கோல் சிறந்திடு நாள், மாகுட பாலைந்து நாரண நாற்பதி வாழ்வு பொலிந்திடு நாள், இட்ட முயர்ந்தெதிராசருடன் மறை முப்புரி வூட்டிய நாள் என் மருமான் என்றிவர் பதமும் தண்டமுமாக்கிக் கொண்டருள் நாள் சிட்டர் மகிழ்ந்திட தாசரதிக்குரு போந்து பிறந்தருள் நாள் சித்திரையில் புனர்பூசமதாகிய செல்வம் மகிழ்ந்திடு நாளே. சுவாமி எம்பார் வாழி திருநாமம். பூவளரும் திருமகளார் பொலிவுற்றோன் வாழியே. பொய்கை முதல் பதின்மர்கலை பொருளுரைப்போன் வாழியே. மாவளரும் பூதூரன் மலர்ப்பதத்தோன் வாழியே. மகரத்தில் புனர்பூசம் வந்துதித்தான் வாழியே. தேவும் எப்பொருளும் படைக்கத் திருந்தினான் வாழியே. திருமலை நம்பிக் அடிமை செய்யும் அவன் வாழியே. பாவையர்கள் கலவியிருள் பகலென்னான் வாழியே. பட்டர் தொழும் எம்பார் பொற்பதமிரண்டும் வாழியே. கந்தாடையாண்டான் மாசிதனில் புனர்பூசம் வந்துதித்தான் வாழியே. மண்ணுலகில் எதிராசர் மலரடியோன் வாழியே. தேசுடைய முதலியாண்டான் திருமகனார் வாழியே. செழுமாலை நன்றார் துயரம் தீர்த்துவிட்டான் வாழியே. வாய் சிறந்த தெய்வத்தை மனத்தில் வைப்போன் வாழியே. வன்மை பெரும்பூதூரில் வந்தருள்வோன் வாழியே. காசினியோர் கிதப்பொருளை காட்டுமவன் வாழியே. கந்தாடையாண்டான் தன் கழலிணைகள் வாழியே. பொன்னடிக்கால் ஜீயர் என்கிற ஒன்றான வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமி. திருவிருந்த மலர்த்தாள்கள் வாழியே. சிறந்த செந்துவராடையும் வாழியே. தருவிருந்த கை முக்கோலும் வாழியே. தடம் புயத்தினில் சங்காழி வாழியே. மருவு கொண்டல் மணவாள யோகியை வாழ்த்தி வாழ்ந்தருள் வாய்மலர் வாழியே. கருணை மேவும் ராமானுசமுனி கனகமௌலி கலந்தூழி வாழியே. அடியவர்தம் துயரனைத்தும் அறுத்தருள்வோன் வாழியே. அணிபொழில் சீவரமங்கை அவதரித்தோன் வாழியே. கடிபொழில் சூழ் பூதூர்மன் கழல் பணிந்தோன் வாழியே. கருத்தை அடர் புலன்களைந்துங் கடிந்து விட்டோன் வாழியே. வடமொழி தென்மொழி மறைகள் வகுத்துரைப்போன் வாழியே. மணவாள மாமுனியை வாழ்த்துமவன் வாழியே. இடருததி முழுகுமெனை எடுத்தளிப்போன் வாழியே. என் அப்பனி ராமானுசமுனிவன் வாழியே. பணவாளரவில் துயில் அரங்கேசர் பதம் பணியும் மணவாள மாமுனி மலர்த்தாள்களை வாழ்த்தும் நல்ல குணவாளன் எந்தை இராமானுச முனிக்கோதில் பதம் தணவாநிதி நமக்கென்னென்னு நாடோறும் சாத்து நெஞ்சே. வாழி இராமானுச முனிவன் மாமலர்த்தாள் வாழியவன் கருணை மாநோக்கும் வாழியே. எந்தை மணவாள மாமுனி இன்னருளால் மாறனிசைச் செந்தமிழை தேர்ந்துரைக்கும் சீர். பரவஸ்து பட்டர்பிரான் ஜீயர். இன்னுலகில் கச்சிதனில் வந்துதித்தோன் வாழியே. எழில் கார்த்திப் புனர்பூசத் திங்குத்தான் வாழியே. மன்னுமறை தண்டமிழை மகிழ்ந்துரைத்தான் வாழியே. மணவாள யோகி மலர்த்தாள் பணிவோன் வாழியே. பன்னு சிச்சனனுட்டானம் அறிவித்தான் வாழியே. பாரில் அட்டதிக்கயத்தில் பேர்பெத்தான் வாழியே. சொன்ன நெறி மதுரகவி போலுமவன் வாழியே. தூய்மை மிகு பட்டர்பிரான் துணையடிகள் வாழியே. முடும்பை நம்பி திருவம்சத்தரும் பொன்னடிக்கால் ஜீயரின் சிஷ்யரும் ஆத்தான் திருமாளிகை கூடஸ்தருமான ஒன்றான ராமானுஜம் பிள்ளை. உத்தமமாம் முடும்பை நகர் உதித்த பிரான் வாழியே. உலகாரியன் கலை பலவும் உரைத்தருள்வோன் வாழியே. மத்திமமாம் பதப்பொருளை வாழ்வித்தோன் வாழியே. மகிழ்மாறன் நியமனத்தால் குருகை வந்தோன் வாழியே. அத்திகிரி அருளாளர் கண்புடையோன் வாழியே. அவனி உய்ய ஆத்தானை அருளினான் வாழியே. சுத்தமுடை புனர்பூச விருச்சிகத்தோன் வாழியே. தொல்புகழ் ராமானுஜம் பிள்ளை துணையடிகள் வாழியே. பங்குனியில் புனர்பூசம் பாருதித்தான் வாழியே. பண்புடைய வரதாரியன் திருவடியோன் வாழியே. சங்குடனே திருவாழி சகத்தளிப்போன் வாழியே. சதுர்மறையோடு ஈடுபாடியம் சதமுரைப்போன் வாழியே. தங்கு புகழ் சடகோபன் தவமுடையோன் வாழியே. தரணி மிகுமருளாளர் தாழ்தொழுவோன் வாழியே. எங்குமொலி மறைமுடும்பை எய்தினான் வாழியே. எழிலுடைய வீராமானுஜம் பிள்ளை இணைப்பதங்கள் வாழியே. தேசிகர்கள் வாழ திருவாய் மொழி வாழ மாசில் புகழ் மாரணவை தாம் வாழ காசினியில் மன்னு புகழ் குருகை வந்த ராமானுசாரியனே இன்னுமொரு நூத்தாண்டிரும். மணவாள மாமுனிகளின் சிஷ்யரான ஏட்டூர் சிங்கராச்சாரியார். அடைந்தவர்கள் தம் துயரை அறுத்தருள்வோன் வாழியே. அருமறையின் கருத்ததனை அளித்திடுவோன் வாழியே. மிடைந்த பரவாதியரின் மிடுக்கொழிப்போன் வாழியே. மேலான பொருளதனை விரித்துரைப்போன் வாழியே.
படைத்த புகழ் சடமருஷனக் குலத்தோன் வாழியே. பங்குனியிற் புனர்வசு நாள் பாருதித்தோன் வாழியே. கொடையுடை வேங்கட குருதாள் சென்னிமிசை கொள்ளும் குமாரதாதாரியன் குரைகழல்கள் வாழியே. செய்ய பெருங்கமலமுரள் திருவடிகள் வாழியே. சீராரும் திருவரையிற்றிகழ்களையும் வாழியே. துய்ய திருவுந்தியொடு தூய்மார்பும் வாழியே. தோமரு நற்புரிநூலும் தோளிணையும் வாழியே. கையும் அதில் ஒளிர் ஞானமுத்திரையும் வாழியே. கருதரிய வேதாந்த முறைபவழம் வாழியே. பொய்யில்லா கருணை மழை பொழிநயனம் வாழியே. போத நிறை குமார தாதாச்சாரியன் வாழியே. நாள்பாட்டு. சதுமறை நற்பொருள் தாரணி மீதினில் நன்கு தழைத்திடு நாள். தாமரை மேவிய மாமகள் கோன்மிகு தகவுடனோங்கிடு நாள். மதுநிறை மாமகிழ் மாறன் அளித்தருள் மாமறை வாழ்ந்திடு நாள். மாலின் உயர்ச்சியை மண்ணினில் நாட்டெதிராசன் மகிழ்ந்திடு நாள். விதுபுரை கலைநிறை விபுதர்கள் பூமி விளங்கி உறைந்திடு நாள். வேதியர் மேவிய திருவல்லிக்கேணியில் வீறு நிறைந்திடு நாள். குதூகல நெஞ்சுடை வஞ்சக வாதியர் கொள்கை குறைந்திடு நாள். குமார தாதாரியர் திருவவதரித்தருள் நாள் புனர்வசு நாளே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.